Hello friends, welcome to R R சமையல். இன்றைக்கி வீடியோவில் தக்காளி பாசிப்பருப்பு கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஆறு ஏழு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். கால் கிலோ பழுத்த தக்காளி, நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. பழுத்த பழமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி உங்களுக்கு தெரியுதா? கீழே இருக்கிறது.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரம் தக்காளி மசிஞ்சு வந்துடும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
இதை கொஞ்ச நேரம் எடு, நல்லா
இதை ஒரு தடவை எல்லோரும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இரு, வழி விடு, கொஞ்ச நேரம். இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு வா.
மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், அதையும் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்குறோம். மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்குறேன். ஐம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அதுலேயும் சேர்த்துக்கலாம். காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் இது டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். குக்கர்லேயே செஞ்சிடலாம். என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். தக்காளி, பாசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஊத்துறேன்.
எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த கரண்டி எடுத்துக்கிறேன்.
தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், அதெல்லாம் முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் கலந்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் விட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி பச்சடி ரெடி ஆயிரும்.
ம் ம் கவரே ஒரு மாதிரி இருக்கு கலரே.
விசில்லாம் போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் கடைஞ்சி வச்சுக்கோங்க. கடைஞ்சி வச்சதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்க்குறப்போ டேஸ்ட்டும் வாசமும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பச்சடியை தோசையோட, இட்லியோட, சாதத்தோடலாம் பரிமாறும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான சைடிஷ் தாங்க. கட்டாயமாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.